இன்றைக்கி ஈவினிங் நடந்தது தான் இந்த விலாகு. ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இன்றைக்கி ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க் டென்ஷன். இன்றைக்கி இல்லை, ஒரு வாரமாகவே அப்படி தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ப்ரெஷராக ஒர்க்குன்னு இருந்தால் அதெல்லாம் இருக்க தானே செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் ஊரில் புதுசாக மொடவாட்டுக்கால் சூப்பு போட்டுட்டு இருந்தாங்க. சரி, அதையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. சூப் மட்டும் குடித்தா ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அதனால் பக்கத்துலேயே பஜ்ஜி கடை இருந்தது. அங்கேயும் கொஞ்சம் பஜ்ஜி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் அதுக்கப்புறம் வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு. தம்பி வருவான். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகல. தம்பி நீ வர வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கஞ்சி மட்டும் வச்சு கொடு, நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் அவன் வரதுக்குள்ளே அவனுக்கு டிஃபன் ப்ரிப்பேர் பண்ணணும், அப்புறம் அப்பாவுக்கு கஞ்சியுமே வைக்கணும். அதனால் வந்துட்டு கடகடன்னு மீன் குழம்பு இருந்தது, அதை ஒரு பக்கம் அடுப்பில் சுட போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து சத்து மாவு கஞ்சி தான் இன்றைக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி வச்சுட்டு தம்பிக்கு ஃபோன் பண்ணேன், எப்படா வருவன்ட்டு. அதுக்குள்ளே பசி வேறு எடுத்துச்சா, சரி சூடாக இருந்தது பஜ்ஜி ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டே பேசலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பேசக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டான், எதுவுமே தின்னுட்டே பேசுகிறேன் என்னன்ட்டு. பஜ்ஜி தாண்டா சாப்பிட்றேன் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணாம், தோசை மட்டும் ஊற்றி வை, எனக்கு சட்னி செஞ்சு வை, மீன் குழம்பு வைக்காத அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா காலையிலுமே மீன் குழம்பு சாப்பிட்டான், மதியமும் சாப்பிட்டான், நேற்றும் மீன் குழம்பு சாப்பிட்டான், மீன் தான் சாப்பிடல. அதனால் எப்படி இருந்ததுன்னு தெரில. எனக்கு சட்னி தேங்காய் சட்னி மட்டும் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னான். சரி உடனே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சியும் ரெடி பண்ணிட்டேன். நாட்டு சக்கரை நிறையா போட்டு உப்பு போட்டு சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கஞ்சி ஒரு பக்கம் கொதிச்சுட்டே இருந்தது. அந்த கேப்பில் சூப்பு குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஆட்டுக்கால் டேஸ்ட்டில் தான் இருக்கும். யாரெல்லாம் முடவாட்டுக்கால் சூப் குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதை நான் நிறைய பார்த்துருக்கேன், ஆனால் வீட்டில் நான் ட்ரை பண்ணதில்லை. ஒரு டைம் திருவண்ணாமலையில் குடித்தேன், இப்போ செகண்ட் டைம் குடிக்கிறேன். முட்டை பஜ்ஜி தொட்டுட்டு அழகாக குடிச்சிட்டு இருந்தேன். குடிச்சு முடிச்சுட்டு எழுந்தேன், கரெக்டாக வந்துட்டான். திட்டுறான் என்ன அடிக்கடி வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன்னு. அப்புறம் ஒரு பார்சல் வந்துருந்தது அவன் பேருக்கு தான். அப்புறம் அதையுமே அன்பாக்ஸ் பண்ணான். என்னென்னு பார்த்தா பர்ஃப்யூம். நான் தான் கேட்டுட்டு இருந்தேன், காலி ஆயிடுச்சு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்னா போட்டுட்டான். எனக்கு ப்ளூ கலரு, அவனுக்கு ரெட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணுவேன், இது வேறு மாதிரி இருந்தது. எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் சட்னி கேட்டான்னு சொன்னேன்ல, அமர் வீட்டுக்கு அன்றைக்கி ஃபங்க்ஷன் போனப்போ எடுத்துகிட்டு வந்த தேங்காய் ரெண்டு இருந்துச்சு. அதில் ஒரு தேங்காய் உடச்சி கீனிட்டே இருந்தேன். நல்லா நோட் பண்ணுங்கள், நடுவில் ஒரு கை மட்டும் வந்து வந்து போகும் பாருங்களேன். இவனுக்கு தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும். தேங்காய் கம்மியாக போட்டுட்டு மிளகா அதிகமாக போடணும், அப்புறம் பொட்டுக்கல்லையும் அதிகமாக போடணும். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இவனுக்கு அப்படி வச்சு கொடுத்தா தான் பிடிக்கும். அது மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தான். இந்த தேங்காய் கீன்றதுக்கு வந்து எத்தனை எக்யூப்மெண்ட்ஸ் வந்தாலும் நான் யூஸ் பண்ணுறது வந்து இந்த தோசை திருப்பி தான். இந்த தோசை திருப்பி இருக்குல்ல, அது பின்பக்கம் திருப்பி அதுலேருந்து நம்ம கீனி எடுத்தோன்னா சூப்பராக ஜம்முன்னு தேங்காய் தனியாக வந்துடும். அதான் கூட்டு கூட்டு நடுவில் பேசிகிட்டே இருந்தான். அப்பாவோட அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்பா இப்போ முன்னைக்கு கொஞ்சம் தேவலாம், இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இன்னும் அப்பாவுக்கு வந்து ஒரு 6 டேஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. டெய்லியும் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அங்கேயே இருக்கிறதுனால அங்கேயே ட்ரீட்மெண்ட் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு மேபி டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பிளட் எடுக்கணும் அப்படின்னு, பிளட் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தம்பி தான் பிளட் கொடுத்துருந்தான் நேற்று.
அதுக்கப்புறம் ப்ளட்டுமே ஏற்றுவாங்களா என்னன்னு தெரியல. பட் ஸ்டில் வந்து ஆன்டிபயோட்டிக் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு. அவன் ட்ரெஸ் இல்லாமல் இருந்தான். நான் அவன் மூஞ்ச வீடியோவில் காட்டிட்டு வந்தான்னு சொன்னால், அதனால் என்னை எவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறான் பாருங்களேன்.
போய்க்க மூஞ்ச பாருங்க, நல்லா வன்குரங்கு மாதிரி இருக்கா. நல்லா க்ளோஸ் அப்ல பாருங்க.
கூட இருந்தாலே இதான், ஏதாவது ஒன்று பண்ணி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பான், ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பான். எவ்வளோ டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்தாலும் அப்பாவுமே அதே தான். அப்பாவோட கேரக்டர் சேம் ஆஸ் இவங்கிட்ட நிறையா இருக்கும். அதில் இதுவும் ஒன்று. அப்பா எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஏதாவது பேசி சிரிக்க வைப்பார். அதே மாதிரி தான் இவனும். அங்கேருந்து டயர்டாக தான் வந்தான், ஒரு மாதிரியாக தான் இருந்தான். பட் ஏதாவது சொல்லி என்னை சிரிக்க வைக்கிறதுக்கு பார்ப்பான். நான் டயர்டாக இருக்கேன்ல, அதனால் என்னை சிரிக்க வைக்கிறதுக்கு பார்ப்பான். அது மாதிரி ஏதாவது சொல்லி சிரிச்சிட்டே இருக்கக்குள்ள க்ளோஸ்அப்பில் உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லியே என்னை வீடியோ எடுத்தான். சரி, அவனுக்கு தோசை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக தோசை போட்டு கொடுத்தேன். மதியம் வந்து வீட்டில் சாப்பிடல, அவன் வெளியில தான் சாப்பிட்டான். அப்படி சாப்பிட்றேன்னு சொல்லுவான், ஆனால் மோரா ப்ளஸ் நிறையா நாள் வந்து சாப்பிடவே மாட்டான். சாப்பிடாமலே நான் கேட்டால் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு மட்டும் போய் பேசிடுவான். ஆனால் ஈவினிங் அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் அவன் கேட்ட மாதிரி கெட்டி சட்னி பண்ணி கொடுத்து மீன் குழம்பும் வச்சு கொடுத்தேன். ஒரு குழியில் மீன் வச்சு, காரப்பொடி மீன் வந்து மிளகு சீரகம் அரைச்சி வச்சேன். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவன் மீன் குழம்பு வேணாம் சட்னி மட்டும் போதும்னு சொன்னான். ஆனால் நான் விட மாட்டேன். மீன் குழம்பு ஊற்றி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அப்பதான் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தான், குளிச்சுட்டு வந்தான். அந்தனே சாப்பாடு வாங்கிட்டு காமிக்காதன்னு சொல்லி திட்டினான். வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு கஞ்சி ஊற்றி கொடுத்த அதையும் எடுத்துக்கிட்டு போயிட்டான். அப்புறம் டோக்கன் ஆஃப் லவ்வாக அவனுக்கு ஒரு முட்டை தோசையும் ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டான். இணைய நாள் வந்து இப்படி தான் போச்சு. இன்னை ஈவினிங் வந்து இப்படி தான் போச்சு. பல கஷ்டத்துக்கு நடுவில் கொஞ்சம் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி. நீங்கள் இன்னைய நாள் என்ன பண்ணீங்க, என்ன உங்கள் வீட்டில் நைட் டின்னர் அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லாங் வீடியோ ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.